Super super super. தம்பி தம்பி தம்பி. ஆ ஆ ஆ ஆ நோக்கு நோக்கு நோக்குப்பா. நொறுக்கிருச்சுப்பா. ஆ சூப்பரா வருது. பிரேக்கா நல்லா போட்டுக்கப்பா. பிரேக்கா.
சுந்தரபாணி மாடு காசி. அழகு அழகா சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கோட்டை மாடு பாலாஜி மாடுப்பா. அந்த தம்பி வாழ பிடிக்காத தம்பி, வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத தம்பி. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இவங்கெல்லாம் யாரு?
தம்பி காயப்பட்டுனா வெளியே போயிருப்பா. மாடு வெற்றி பெற்றார். தம்பி மாடு வெட்டுப்பா. தம்பி மாடு வெட்டு. இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்க.
அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. ஒருத்தர் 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 மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு, பறக்க விட்டுருச்சு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இப்ராஹிம் ராஜா முகமது மாடுப்பா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற அப்பனா அமுக்கி அமுக்கி கடைசியில போய் பா விழுந்துட்டாங்க. மாடு
அந்த மாட்டை பொன்ராஜ் மாடு.
கல்லறை ஒரு தடவை ரிப்பீட் கேட்கறாங்க, போட்டு விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்ற ஐயூர் ஐயனார் கோயில் மாடு.
அண்டா.
எதுக்கு வராங்க? தயவு செஞ்சு கீழே இருங்க. கமிட்டியை தவிர மித்தவங்க கீழே இருங்க. ஏய் தம்பி இங்க வாங்க. ஏய் அந்த மேல மேல எதுக்கு ஒருத்தருமே உட்காந்துருக்கீங்க?
மாடு வெற்றி பெற்றது.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க, கீழே இறங்க சொல்லுங்க.
மாட்டுக்கு அண்டா வாங்கிப்பா.
சாப்பிடுங்க.
ஒரு ஆள் பிடிப்பா. மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்கப்பா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. முத்துமாரி மாடு வர்ற மாடுக்கு ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றது.
சரவணாங்கி வன்னியர் செல்வ மாடு வர்ற மாடு, வர்ற மாட்டுக்கு ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. நம்ம கேஸ் அடுப்பு வாங்கிக்கோமா, பிரைஸ் வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடு, மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்கோ மாட்டுக்காரங்க. அண்டா. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்கோங்க. தம்பி மாட்டுக்கு வெளியே போப்பா. தம்பி தம்பி மாடு வெற்றி பெற்றது. மாடு விட்டுருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. நல்லா பிடி. Super super super. ஆஹா ஆஹா ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. Super super super, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா. வர்ற மாடு பனையூர் முனியாண்டி கோவில். மாட்டு பேர் முனி. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு ஒரு அண்டா. ஒரு ஆள் பிடிப்பான். இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் வந்து மாட்டுக்கு மாடு பிடிப்பான். சூப்பர் சூப்பர், இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மதுரை சோழவந்தான் ரஜினி மாடுபா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர், அருமை. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, நல்லா பிடி. விட்டுறாதா விட்டுறாத செல்லாது. மாடு வெற்றி பெற்றது. மாடுபா. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. தம்பி தம்பி ரெண்டு பேர் விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. தம்பி விட்டுருப்பா, நல்ல மாடு பிடி. தம்பி தம்பி மாடை விட 444. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு ஆள் குடி. சூப்பர் சூப்பர், அருமை. மாடு வெற்றி பெற்றது. ஏதோ மாடு வெளியே வர விட்டு பிடி, நல்லா பிடிக்கணும். சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்கலாம். மாடு நல்லா பிடிக்கணும். Super super. மாடு வெற்றி பெற்றது. கேடி டாப் பாய்ஸ் மாடு ஒரு ஆள் பிடிப்பா நல்லா. Super super super. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. நல்லா பிடிக்கும் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். பூச்சியை பிடிக்காதான் நல்லா பிடிக்கும் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. கோயில்களா வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிரைஸ் வாங்கிக்கோங்க. கருப்புசாமி கோயில் மாடு ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் சூப்பர், நல்லா பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காக பிரைஸ் வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது.
விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார். தம்பி என்ன தம்பி உங்களுக்கு மைக் பேசுறதுக்கு என்னடா தம்பி இப்படி பண்றீங்க? அண்ணே மாடு அவுத்துறாதீங்க. அண்ணே அவுக்க அவுக்காத தம்பி, அப்படியே விடுங்க. அண்ணே அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. அண்ணே பரிசு கொடுக்காதீங்க. டேய் தம்பி டேய், யாரா நீங்க? உங்க மாடு பேரு மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. தம்பி தம்பி இங்க வா, அந்த மாடு பிடிக்கல, நீ பிடிக்கையா போற உடனே இங்க வா, யார் வந்து வார முடிவா, அந்த மாடு பிடிவா வர்ற மாதிரி. மாடு வெற்றி பெற்றப்பா. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள் பா. சொல்லியாச்சு தலைவரே. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடு முதல்ல வெளியில வரட்டும். வெளியில திருப்தியில மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு தங்க காசு அந்த பொண்ணு இன்னைக்கு பூரா சந்தோஷமா இருக்கும். குருவார்பட்டி முருகன் மாடு, சர்பதி மாடு, பழகு சர்பதி மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி மாண்பு அமைச்சர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. நீ எங்கே வர விடுற? உங்களை பார்த்தா எப்படி வருவாங்க? மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பெரிய நாயன் கோயில் மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகு அழகு சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. ஒரு வீர பெண்மணி கொண்டாந்து வைக்கிறாங்க. அது வேற உருமா கட்டெல்லாம் பார்த்தா பயங்கரமா கட்டி உங்களுக்கு அடிச்சு தூக்கிடும் போல இருக்கு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க காசு. அந்த தங்க தாரகைக்கு ஒரு தங்க நாணயம் வாங்கிக்க. ஜம்முன்னு போ. அடை உணவு வச்சாம வீட்டுல சேமிச்சு வை. கல்யாண காட்சி கண்டுபிடிக்கும் போது தேவைப்படும். செல்லப்பட்டி ஒன்றிய செயலர் சுதாகர் சார்பாக மலச்சாய் மாடு, ஐயனார் கூட மலச்சாய் மாடு தான். அம்மா பின்னாடி மாறுமா? ஐ மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாழ்க்கை ரகுபதி மாடு. ஒருத்தர் ஒருத்தர் இன்னொரு 5 பேர் பிடிக்க தம்பி, நல்லா இருப்பிய. அடையாத தம்பி. மாட்டுக்கு ஒரு அண்டா பார்சல். மாடு வெற்றி பெற்றது. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் நான் வெங்கடேசன் வழங்கும் மாட்டுக்கு அண்டா. மாடு வெற்றி பெற்று இருப்பான். போறா போனேன் போனேன். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. இல்ல நீ சாப்பிடு, நம்மள்ட்ட எல்லாமே இருக்கு. என்ன என்ன வெள்ளை சட்டை அண்ணனுக்கு ஒரு மிக்சி பார்சல் போட்டு விடுங்க. ஜம்முன்னு ஜூஸ் எடுத்து சாப்பிட்டு வெயில். வெள்ளையா வெள்ளையா கிளம்புடா. ஐயா யாரே ஒருத்தனை தேடுது. எவன்டா அவன்? நம்மளால பிங்கல சட்டை மாடு பிடிக்கலங்க. ஒரு நாலே நாலு கண்ணு ஊட்டி உங்களை தானே மாடு இறக்க மாடு பிடிக்க வச்சுக்கணும். பூரா போய் ஏ குண்டனே உன்னை குத்தி போட்டு கொம்புட்டுல பேசாம இரு, ரெண்டாவது வாட்டி பிடிக்காது. பெரிய இழந்த குளம் பெரிய புலி சின்ன புலி சாமி ஜெயபால் மாடுப்பான். எக்ஸ்போர்ட்டர் சங்க தலைவர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. கல்பட்டி நாகராஜன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் நான் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு முடக்கத்தான் மணி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. யாருமே பிடிக்க மாட்டாங்க. என்னென்ன பண்றீங்க? சையது மாடுப்பான். சட்ட ஆலோசகர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நான் சையது மாடு. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. மாடு அன்பு நண்பர் முடக்கத்தான் மணி அவர்களுக்கும் நன்றி. அழகு அழகா விட்டுறா நல்லா புடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு எங்க பிடிக்கிறது? இந்த மேல பிடிப்பாங்க, நீ வேற புடி பிடின்னு கத்துற. இன்னும் பூரா கம்பியை தான் பிடிக்கிறாங்க. மாடு வர்றவங்களே தெரிச்சு ஓடுறாங்க. பேய் அந்த பேருக்கால தாங்க ஏறாங்க. ஆத்தாடி மாடு வெற்றி பெற்று போற அண்டாவோட ஒரு ஆத்மா சொன்ன மாடு வெற்றி பெற்றது. ஒன்னெல்லாம் ஒண்ணும் செய்யாது வா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர்களும் ஒரு ஆத்மா சொன்ன ஒரு அண்டாவோட மாடு வெற்றி பெற்றது. அவர் பயமுறுத்தாதீங்க பாவம். நீ வாங்க வாங்க வாங்க. உனக்கு ஒரு இரு காவல்துறையில ஒரு கவசோட வாங்கி தரேன். ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா மாட்டுக்கு ஒரு அண்டா. மாண்பு அமைச்சர்கள் உங்களால ஊர் ஊருக்கு மாடு பிடி கூட்டி போகணும். இந்த தொத்துல எப்படி இல்லை எந்த மாடு பிடிக்க முடியும்? நீங்க மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்பு சோழவந்தான் சட்டமன்றம் மாடு வெட்டி போய் சிவப்பு சட்டை விடியா போட்டு அதே கயிறு வந்து மதுரைக்கும் புதுக்கோட்டைக்கும் போட்டு புடிச்சுக்கலாம், பரிசு வாங்கி கொடுப்பா. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ கூட்டத்தில் கூட்டம் செய்து மாறுபடி வீரர் விசிறடிக்கிறாய் மறந்தாங்களே. சரி, தமிழனுடைய மரபு நேருக்கு நேர் பிடிக்கணும். நீ எதையுமே பிடிக்க முடியாது, கண்ணு கூடயே பிடிக்க மாட்டேன். இது நல்லா கஷ்டம் இல்லைன்னு பார்த்தோம். ஆத்தாடி இதுவும் தூக்கி போட்டுச்சாப்பா, அதெல்லாம் பிடிக்க முடியாது. என்ன என்ன ஐட்டங்களோ. மாடு வெட்டி போடுறது. தயவு செய்து கடைசி 2 நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட அந்த பையன் வச்சு கூடாது. ஐயய்ய, உன்னையெல்லாம் கொண்டாந்துருக்கா, நீ அதை போய் குடி. 66 முசுரப்படி முத்தாரம்மன் கிராமத்து கோயில் மாடுப்பான். மாடு வெட்டி போட்டு மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா வர்ற மாடு இந்த தூங்கிறாதீங்க, கொஞ்சம் ரெடி பண்ணுங்க. ஆத்தாடி வாழ முடியாது, வாழ முடியாது. கடைசி நேரத்துல ஆறுதல் பரிசுக்காக ஒண்ணு புடிச்சிருக்காப்புல தம்பி. மாடுபிடி வீரர் வெட்டி விட தம்பிக்கு அண்டாவோட ஆளான்னு சொல்லுங்க. ஆமா ஆமா, ஒரு.